இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணாம நீங்க தூங்குறதுனால உங்க உடலுக்கு கிடைக்கக்கூடிய 6 முக்கிய நன்மைகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நிறைய பேர் வந்து இப்போ மொபைல் ஃபோனை தான் பெட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க அண்ட் அதை பார்த்துட்டே தான் தூங்குறாங்க. ரீல்ஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், படங்களாக இருக்கட்டும், சேட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அந்த லாஸ்ட் மினிட் தூக்கம் போகிற வரைக்கும் அந்த மொபைல் ஃபோனை அப்படியே நோண்டி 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 அந்த தூக்கன்றதே வந்து 10, 11, 12, 1, 2, 3, 4க்கெல்லாம் போயிடுது. கடைசியில் தூக்கம் வர மாட்டேங்குது, தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியுமே சோஷியல் மீடியாவில் தான் அவங்க வந்து போஸ்ட்டாக போட்டுட்டு இருக்காங்க. ஃபோனையே நோண்டிட்டு இருந்தா எப்படி தூக்கம் வரும், வயிற்று வலியா அந்த ஃபோன் தான் காரணம், தலைவலியா அந்த ஃபோன் தான் காரணம் அப்படின்னு உங்கள் மம்மி வந்து திட்டுறது எல்லாமே ஒரு வகையில் சரிதான்ப்பா. ஏன்னா ஃபோன் பார்க்கறதுனால நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ இந்த வீடியோவில் ஃபோன் பார்க்காம இருக்கிறதுனால உங்கள் உடலுக்கு என்ன நன்மைகள் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்பர் 1, தூக்கம் வந்து நல்லா வரும். மொபைல் பார்க்கறதுனால ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொபைல்லேருந்து வரக்கூடிய அந்த ஒரு ப்ளூ லைட் மெலட்டனின் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்க பாடியில சுரக்கிறத வந்து தடுக்குது. இந்த மெலட்டனின் வந்து நைட்டு கரெக்டாக சுரக்கும் பொழுதுதான் உங்களுக்கு தூக்கம் அப்படின்றது வருது. அது வந்து வர்றதுனால தான் உங்களுக்கு பாடியில இருக்கக்கூடிய பல ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டாக வேலை செய்யறதுக்கு உதவியா இருக்கு. முக்கியமா உங்க உடல்ல இருக்கக்கூடிய பல உறுப்புகள்லாம் அந்த நைட்டு அந்த தூங்குற நேரத்துல தான் மறுபடியும் ரீசெட் பண்றாங்க. கம்ப்யூட்டரா இருக்கட்டும், நீங்க யூஸ் பண்ற அந்த மொபைல் ஃபோனுக்கே நீங்க வந்து சார்ஜ் போட்டாதான் அது வந்து வேலை செய்யும், இல்லைன்னா செத்து போயிடும். ஸோ சேம் மனிதனுக்கும் சார்ஜ் அப்படின்றது தூக்கம், நல்ல உணவு, எக்ஸசைஸ் இதெல்லாம் தான். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியம் 7லேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் இந்த இரவு உறக்கம். ஸோ மொபைல் பகல் நேரத்துல பாருங்க, இரவு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே அதை தூக்கி எங்கிட்டா போட்டு நீங்க வேற ஏதாவது பண்ணலாம். 3 மணி நேரம் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா அட்லீஸ்ட் 1 hour பிஃபோராவது அந்த மொபைல் ஃபோன் எனி கேட்ஜெட்ஸை வந்துட்டு நீங்க க்ளோஸ் பண்ணிருங்கன்னு சொல்றாங்க. ஸோ இது என்ன பண்ணும், உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும், நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கும். தூங்கிட்டே ஒரு வேளை நீங்க இருந்தாலுமேவும் ஒரு மாதிரி ஷாலோ ஸ்லீப்பா இருந்துச்சுன்னா நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கும். அந்த ஆழ்ந்த தூக்கம் அடுத்த நாள் உங்களுடைய நாட்களை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்றதுக்கும் சரி, உங்களுடைய ஹெல்த் வந்து ப்ராப்பராக இருக்கிறதுக்கும் சரி ரொம்ப வந்து உதவியா இருக்குது. இரண்டாவது, போதுமான தூக்கம் இல்லைன்னா இன்சுலின் சுரக்கிறதுல நீண்ட நாள் பாதிப்பு ஏற்படுது. அதனால இந்த தூக்கம் அப்படின்றது உங்களுக்கு கரெக்டா இருக்கும் பொழுது ரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துமா. ஸோ தூக்கம் சரியா வந்தா தானே ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்க மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாம தான் இருக்கணும். இரவு நேரத்துல இந்த மொபைல் ஃபோனை நல்லா தள்ளி வச்சீங்கன்னா தூக்கம் நல்லா கிடைக்கும். இது ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவி பண்ணுது. டைப் 2 டயபெட்டிஸ் வராமல் இருக்கிறதுக்கு உங்களை வந்து பாதுகாக்குது. நம்பர் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனநிலையும் ரொம்ப சீராக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இருக்கிறவங்களுக்கு டிப்ரெஷன் எதனால வருது? கண்டதுகளே இதை போன்ல பார்த்துட்டு அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இல்லையே, இந்த மாதிரி என்கிட்ட ட்ரெஸ் இல்லையே, இவனை மாதிரி எனக்கு பாட தெரியலையே, இவனை மாதிரி எனக்கு ஆட தெரியலையேன்னு ஏதாவது ஒரு கம்பேரிசன் அப்படின்றது நிமிஷத்துக்கு நிமிஷம் இருக்கு. ஸோ அந்த ஒரு கம்பேரிசனோ இல்லை எனி டைப் ஆஃப் அன்வான்ட் நியூஸோ உங்களால் வந்து பார்க்காம கொஞ்சம் வந்து இருக்க முடியும் அப்படின்னாலே உங்கள் மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ் ஆகிடும். ஸோ இதை மட்டும் இல்லாமல் ஃபோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அது ஒரு அன்ஃபில்டர்டு நியூஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஏதாச்சும் மன அழுத்தத்துக்கு உங்களை ஆளாக்கக்கூடிய ஏதாவது ஒரு நியூஸோ இல்லை எனி மெசேஜோ இல்லை ஏதோ ஒரு ஃபோன் காலோ அதெல்லாம் தவிர்த்துடலாம். நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க, பண்ணிட்டு நல்லா தூங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சில நேரங்கள்ல அப்படி மொத்தமாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூங்க முடியாது, ஏதாவது எமர்ஜென்சி கால் வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஓகே, நீங்கள் வந்துட்டு ஆன் பண்ணி கொஞ்சம் தூரமாக உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குற மாதிரியான இடத்துல வச்சுக்கோங்க. மற்றபடி அன்வான்டான சில வீடியோஸ்லாம் உட்காந்து பார்க்குறத வந்து நீங்கள் தவிர்த்தீங்கனாலே நல்ல தூக்கம் வரும். இந்த வீடியோ பார்க்காமலேயும் மன நிம்மதி இருக்கும், தூக்கம் வர்றதுனாலையும் மன நிம்மதி இருக்கும். நான்காவது என்னன்னு பார்த்தீங்கன்னா கண் வலியை வந்து தவிர்க்கலாம். ஸோ இந்த மொபைல் ஃபோன்லேருந்து வரக்கூடிய அந்த லைட் அப்படின்றது நிறைய பேரோட கண்களை பாதிக்குது. பகல் நேரத்துலையும் சிஸ்டம் வச்சு சிஸ்டத்தில் வேலை பார்க்குறாங்க, வீட்டுக்கு வந்தும் இரவு நேரத்தில் ஃபோனையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுலேருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் எல்லாமே வந்து இயற்கையாக நம்மளுக்கு நல்லது கொடுக்கக்கூடிய வெளிச்சம்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. அது எல்லாமே உங்கள் கண்களை வந்து நீண்ட நாளுக்கு வந்து பாதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ மேபி நல்லா இருக்கலாம், போக போக வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வயசாக வயசாக டக்குன்னு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. கண் வறட்சி ஆயிடும், அதாவது ஃபுல்லாக உள்ளே இருக்கக்கூடிய மாய்ஸ்ட் எல்லாமே போயிடும், தலைவலி வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துல இருந்தும் தவிர்க்கணும்னா ஃபோனை தூக்கி ஓரமாக வைங்க. இப்போ நான் சொன்னது கரெக்டா? உங்க மம்மி ஃபோனை கையில வச்சு நோன்றதுனால தான் தலைவலி வருதுன்னு சொன்னாங்கன்னு. அடுத்ததா உடல் எடையை கட்டுக்கோப்புக்குள்ள வச்சுக்கிறதுக்கு நீங்க ஃபோனை தூக்கி போட்டா ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடல் எடைக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? கண்ணு வலி தலைவலியை கூட நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபோனை பார்த்துட்டே இருக்கிறதுனால தூக்கம் வர மாட்டேங்குது. தூக்கம் வராததுனால உங்களுக்கு சரியான ஒரு சாப்பாடு முறை இருக்காது. ஏன்னா தூக்கம் இல்லாமலேயே உங்களுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு சைடு நாட்டமே போகாது. ஏன்னா நீங்கள் டிப்ரெஸ் ஆவீங்க. டிப்ரெஸ் ஆனால் ஜங்க் ஃபுட் சாப்பிடணும்னு தோணும். ஜங்க் ஃபுட் சாப்பிட்டா அகைன் வெயிட் போடும், கேலரிஸ் ஏறும். ஸோ கரெக்டான ஃபுட்டு சாப்பிட்றதுக்குமேவும் கரெக்டான ஸ்லீப் இருக்கணும், கரெக்டான அந்த ஃபுட் பேட்டர்ன் இருக்கணும், நீங்கள் காலையில் எந்திரிச்சு கரெக்டாக காலை கடன்லாம் முடிக்கணும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே தான் உங்களை வந்து வெயிட் போட வைக்கும் இல்லையா? அதனால ஃபோனை ஓரமாக வச்சுட்டு தூங்கினாலே வெயிட் போடாது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஒரு மொபைல் ஃபோனை நீங்கள் தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அட்லீஸ்ட் எங்கேயாவது ஒரு ஓரமாக வச்சுட்டு தியானம் பண்ணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் அமைதியாக இருங்க. உங்கள் ரூம் லைட்ஸ் எல்லாம் நல்லா ஒயிட் லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எல்லோ லைட் முடிஞ்சால் அந்த ஒரு ரூமுக்குன்னே ஒரு குட்டி நைட் பல்ப்லாம் இருக்கும்ல, அதை போட்டுட்டு நீங்கள் ஏதாச்சும் புக்கு கூட படிக்கலாம். ஆனால் கேட்ஜெட்ஸ் எல்லாத்தையுமே ஓரமாக வச்சுட்டு நல்லா நிம்மதியாக டெய்லி 8 மணி நேரம் தூங்குங்க. உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.